செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கார்கில் வெற்றி தினத்தில் வீரர்களின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றுவோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சவுக்கு சங்கர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டதை எதிர்த்த ஆட்கொணர்வு மனுவில் நீதிபதிகள் விலகியுள்ளனர். விஷச்சாராய உயிரிழப்புக்கு ரூபாய் பத்து லட்சம் இழப்பீடு என்று அரசின் முடிவில் தலையிட முடியாது எனவும் சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. திண்டுக்கல்லில் துப்பறியும் நாய் லீமாவுக்கு பணி நிறைவு விழா நடைபெற்றது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான பேருந்துகளை இயக்க ஒப்பந்ததாரர்களுக்கு டெண்டர் அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி தமிழ்நாடு இல்லத்தில் ரூபாய் இருநூற்று ஐம்பத்தி ஏழு கோடியில் புதிய கட்டிடங்களை முதல்வர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். உயிரை கொடுத்து குழந்தைகள் உயிரை காப்பாற்றிய வேன் டிரைவருக்கு மு பெ சுவாமிநாதன் ரூபாய் ஐந்து லட்சம் நிதியுதவி வழங்கினார். சென்னை அண்ணா நகர் அருகே இரண்டு இடங்களில் பெட்ரோல் குண்டு வீசிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐபோனை தொடர்ந்து ஐபேட் தமிழ்நாட்டில் தயாரிக்க ஃபாக்ஸ்கான் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. வார இறுதி நாட்களையொட்டி சென்னை உள்ளிட்ட இடங்களில் இருந்து எட்நூற்றி எண்பது சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சோழவந்தான் அருகே ஆக்கிரமிப்பு வீடுகள் அகற்றப்பட்டதால் பதட்டம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் பிரசித்தி பெற்ற தூய பனிமய மாதா பேராலயத்தின் நானூற்று நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நெல்லை ஆட்சியர் அலுவலகத்தில் மீண்டும் கட்டபொம்மன் சிலை அமைக்க இந்து முன்னணி வலியுறுத்தியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா செல்ல மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. ஐக்கிய விவசாயிகள் முன்னணியின் மாநில பொதுக்குழு கூட்டம் தஞ்சாவூரில் நடைபெற்றது. ஜெயக்குமார் வழக்கில் அப்பாவுக்கு நெருக்கமானவரிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்துகின்றனர். சென்னையிலிருந்து டெல்லி செல்லும் விஸ்தாரா விமானத்தில் ரூபாய் தொன்னூற்று மூன்றாயிரத்திற்கு டிக்கெட் விற்பனை செய்வதாக தயாநிதி மாறன் குற்றம் சாட்டியுள்ளார். நெஞ்சுவலியால் துடித்த போதும் உயிரை கொடுத்து பள்ளி குழந்தைகளை வேன் டிரைவர் காப்பாற்றியுள்ளார். தூய்மை பணியாளர்களுக்கு திருத்திய ஊதிய உயர்வு விவகாரத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வாரண்ட் பிறப்பிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அதிகரிக்கும் கழுகுகள் உயிரிழப்பு, தடை செய்யப்பட்ட மருந்துகள் விற்கப்படுகிறதா என்று அறிக்கை தாக்கல் செய்ய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோவை ராம் நகரில் திருட சென்ற வீட்டில் தூங்கிய திருடனை தட்டி எழுப்பி போலீசார் கைது செய்துள்ளனர். உயிர் பிரியும் தருணத்திலும் விபத்தை தவிர்த்த பள்ளி வேன் ஓட்டுநர் மாரடைப்பால் உயிரிழந்தது பல்வேறு தரப்பினருக்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளி வாகன ஓட்டுநர் குடும்பத்துக்கு ரூபாய் ஐந்து லட்சம் நிதியுதவி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். மத்திய பிரதேசத்தில் முதலீடு செய்வதன் மூலம் வணிகத்தில் முன்னேற்றம் அடையலாம் என்று மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ் அழைப்பு விடுத்துள்ளார். தென் மண்டலத்தில் சிறந்த பத்து காவல் நிலையத்துக்கு டிஜிபி சங்கர் ஜிவால் கேடயம் வழங்கினார். மத்திய பாஜக அரசை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் திமுக நாளை ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளது.
கர்நாடக அரசு எங்கு அணை கட்டினாலும் எதிர்ப்போம் என்று மத்திய அமைச்சரை சந்தித்த பிறகு துரைமுருகன் தகவல் தெரிவித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலின் அமீரக அமைச்சரை சந்தித்து தமிழகத்தில் தொழில் முதலீடுகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். பட்ஜெட்டில் பாரபட்சம் பார்த்ததாக மத்திய அரசுக்கு எதிராக தமிழ்நாடு காங்கிரஸ் போராட்டம் என்று அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஆசிய கோப்பை அரையிறுதியில் ரேணுகா சிங் அசத்தல் பந்துவீச்சு, எண்பது ரன்னில் வங்காளதேசம் அடங்கியது. கடந்த பத்து ஆண்டில் ரோஹித் சர்மாவிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டேன் என்று சூரியகுமார் தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் பெண்கள் கால்பந்து தொடக்க ஆட்டத்தில் அமெரிக்கா ஸ்பெயின் வெற்றி பெற்றது. தங்கம் விலை தொடர்ந்து சரிவடைந்தது. பவுனுக்கு ரூபாய் நூற்றி இருபது குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்து ஓராயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஆறாயிரத்து நானூற்று பதினைந்து ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.